குட கட்டினாடி <laughs> எல்லாம் <laughs> ரோம் ரோம் பயோ யா ஹேன் போன் சின் அந்தாய் சாய்ந்த நான் டாக் கிர்ட்டி நான் ஒल्लेர்னி நான் மூர ரக்கல பெங்களூருக்கு போகணும் மாத்தித நான் ஐயே ஹலி போன் சல்ல போன் பேக்கி நம்பர் ஆக்கத்னி ஆயிது ஆயிதுப்பா புக் ಮಾಡಿದेंगे မாயிர இல்ல எல் புக் ಮಾಡಿದே போன் புக் பண்ற புக் மணி பெங்களூருக்கு இத ஃபுல்லா அடக்கவுது நானா வர இத கால்து தான பெங்களூருக்கு இத கால் அடி அலை போன் ஆட்சி கரஸ்

மக்கள் ஐநூறு ரூபாய் சார்ஜ் ஆகத்தார இல்ல இல்ல அங்கே அதுக்கு கொட்டரில் இடது அஸேர் நான் ஏன் தந்தில்

நட தடாய் இல்ல తన్న వాడు నేను అంత వర్దిప మార్తారా

বাই বাই টাটা গুড বাই গা